Multilac Premium Sheen Emulsion நிறப்பூச்சானது வீடு மற்றும் கட்டிடங்களின் உட்சுவர்களுக்கான வர்ண நிறப்பூச்சாகும். விசேடமாக உங்கள் வீடு மற்றும் கட்டிட உட்புற தோற்றம் நீண்ட கால பிரகாசத்துடன் அழகான தோற்றத்தை அளிக்கக்கூடிய வகையில் இது முறைப்படுத்தப்பட்டுள்ளது. படிமுறை ஒன்று. Multilac Premium Sheen Emulsion நான்கு பகுதிக்கு ஒரு பகுதி நீரை பயன்படுத்தவும். பரிந்துரைக்கப்பட்டதை விட அதிக தண்ணீர் சேர்ப்பதை தவிர்க்கவும். படிமுறை இரண்டு. சுத்தமான வறண்ட மேற்பரப்பில் Multilac Premium Sheen எமல்ஷனை இரண்டு முறை பூசவும். படிமுறை மூன்று. முறையற்ற மேற்பரப்பை சீர் செய்ய மேக்சன்ஸ் பெயிண்ட் எம்பி கோட்டை பயன்படுத்தி மணற்கடதாசியினால் சீர் செய்யவும். படிமுறை நான்கு. சுத்தமான வறண்ட மேற்பரப்பில் Multilac Premium Sheen எமல்ஷனை இரண்டு முறை பூசவும். Multilac Premium Sheen Emulsion உட்புற சுவர்களுக்கான இமல்ஷன் பூச்சு. மேலதிக விவரங்களுக்கு அழைக்கவும் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஐநூற்றி இருபத்தி இரண்டு இருபத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து.